கேரள மாநிலம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் ஆகிய மீன்பிடி துறைமுகத்தைச் சேர்ந்த ஆறு விசைப்படகுகளை தூத்துக்குடி மீன்பிடி துறைமுக விசைப்படகு மீனவர்கள் சிறைப்பிடித்து தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு வந்து சிறைப்பிடிப்பு. தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் கேரளாவைச் சேர்ந்த விசைப்படகுகள் இரவு நேரங்களில் இழுவை வலை தொழில் ஈடுபட்டு வருவதனாலும் மற்றும் மீன்பிடி தடை காலத்திலும் மீன்பிடிப்பதனாலும் தூத்துக்குடி மாவட்ட விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்களின் வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுவதாக மார்ச் பத்தொன்பதாம் தேதி இரவு பத்து மணிக்கு தூத்துக்குடிக்கு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து பதினோரு விசைப்படகுகளில் மீனவர்கள் சென்று மேற்படி துறைமுகத்திலிருந்து சுமார் இருபத்தி ஆறு கடல் மைல் தொலைவில் மீன்பிடி தொழில் செய்து கொண்டிருந்த கேரள மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு விசைப்படகையும் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தை குளச்சல் துறைமுகத்தைச் சேர்ந்த ஐந்து விசைப்படகுகளையும் மொத்தம் ஆறு விசைப்படகுகள் எண்பத்தி ஆறு மீனவர்களை சிறைப்பிடித்து அதிகாலை சுமார் ஐந்து மணிக்கு தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகம் இறங்குதளத்தில் நிறுத்தி வைத்துள்ளனர். இதில் கடலில் சிறைப்பிடிப்பதில் ஏற்பட்ட தகராறில் பனடிக் என்கின்ற ஐம்பத்தி நான்கு வயதுடையவர் காயம் ஏற்பட்டு மீன்பிடி துறைமுக மருத்துவமனையில் முதலுதவி செய்து நல்ல நிலையில் இருந்து வருகிறார்கள். மேற்படி சிறைப்பிடிக்கப்பட்ட ஆறு படகுகளையும் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைத்துவிட்டு அதில் உள்ள எண்பத்தி ஆறு மீனவர்களையும் துறைமுக விசைப்படகு உரிமையாளர் சங்கத்தில் வைத்துள்ளார்கள். இப்பகுதியில் இந்நிகழ்வு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.